Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். sengottaiyan தவெகவில் இணைந்ததினால் தவெக பழம்பெறுமா? அதிமுகவிலிருந்து விலகியதால் அதிமுக பலவீனப்படுமா? இதுதான் இன்றைய ஊடகங்களுக்கு ஒரு பெரிய செய்தி. sengottaiyan ஒரு அதிமுகவில் தவிர்க்கப்பட முடியாத ஒரு தன்னிகரில்லா தலைவனாக விளங்கியவரா sengottaiyan? செங்கோட்டையனை பொறுத்தவரை எம்ஜிஆர் காலத்து, ஜெயலலிதா காலத்து மூத்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்டவர் sengottaiyan என்று அறியப்பட்டவர். sengottaiyan ஜெயலலிதாவுக்கு பக்க பலமாக இருந்தார், துணையாக இருந்தார், அரசியலில் அவருடைய தளபதியாக இருந்தார். இந்த தகுதிகளெல்லாம் செங்கோட்டையனுக்கு உண்டு. ஜெயலலிதாவுடைய பயண ஏற்பாட்டை செய்கிற ரூட் தலையாக இருந்தார். அது அவருடைய தகுதி. அதை தாண்டி கொள்கையை ஜெயலலிதாவோடு சரிசமமாக அமர்ந்து கொள்கைகளை விவாதிக்கக்கூடியவர் அல்ல. திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தத்தை கரைத்து குடித்தவர் அல்ல. தமிழ் தேசிய அரசியல், இந்திய அரசியல், இப்படி எந்த அடிப்படையும் தெரியாத ஒரு நபர். தினத்தந்தி பேப்பரை படித்து முடிப்பதற்கே 2 நாள் ஆகும். பாஜக பயன்படுத்தி கொண்டது. பாஜக எடப்பாடியை மிரட்டுவதற்கு இந்த எட்டப்பன் செங்கோட்டையனை பயன்படுத்தி கொண்டது. எடப்பாடி நாற்காலி உங்களுக்குத்தான், பொதுச் செயலாளர் உங்களுக்குத்தான், முதலமைச்சர் நாற்காலி உங்களுக்குத்தான் என்று சொன்ன பிறகு அதிமுகவை அழிக்க துணிந்தவர், அதிமுகவை காட்டி கொடுக்க துணிந்த ஒரு நபர் எப்படி அதிமுகவுடைய தளபதியாக இருந்திருக்க முடியும்? அதிமுகவை பாஜக கபலீகரம் செய்ய நேரம் பார்த்து கொண்டு இருக்கிறது. இந்த கபலீகரம் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை எனக்கு தாருங்கள் என்று பாஜகவிடம் பேர பேசுகிற ஒருவர் எப்படி அதிமுகவுடைய தளபதியாக இருந்திருக்க முடியும்? அதிமுகவை உயிரை கொடுத்தாவது காப்பாற்றுகிறவன் தான் அதிமுகவை தவிர பாஜகவிடம் அடகு வைப்பதற்கு, பாஜகவிடம் காட்டி கொடுப்பதற்கு முன்னணியில் நிற்கிற ஒருவர் எப்படி அதிமுகவுடைய தளபதியாக இருந்திருக்க முடியும்? அதிமுகவுக்குள் இருந்த அதிமுகவை அழிப்பது எப்படி, ஒழிப்பது எப்படி, பாஜகவிடம் அடகு வைப்பது எப்படி என்று யோசித்து யோசித்து அதற்கான வழி வகைகளை ஆராய்ந்து சொல்லுகிற ஒருவன் தான் அதிமுகவை ஆட்சி கட்டிலே அமர்த்துகிறவரா இந்த நபர்? இவர் மீது பல ஊழல் வழக்கு, வாச்சாத்தி ஊழல் வழக்கு, வருவாய்த்துறை, காவல்துறை, வனத்துறை, இத்தனை துறையிலும் சேர்ந்து அந்த கிராமத்தை சூறையாடி பெண்களை நிர்வாணப்படுத்தி அவர்களை பாலுறவு வல்லுறவு செய்த காலத்தில் வனத்துறை அமைச்சர் sengottaiyan. இந்த sengottaiyan வனத்துறை அதிகாரிகளை வாச்சாத்திக்கு அனுப்பி இந்த பாலியல் வல்லூறுகளையும் ஆண்களை நிர்வாணப்படுத்தி பெண்களை நிர்வாணப்படுத்தி சிங்கள இராணுவ வதை முகாமிலே நடந்த அரச பயங்கரவாதம் அப்படியே நடந்தது. இந்த நபர் தான் அதிமுகவை காப்பாற்றுகிற நபர் என்று சொல்லிக்கொண்டு திரிகிறார். விஜய்க்கு இவர் அதிமுக ஊழல் கட்சி என்று சொல்லுகிற ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். 78 வயதான இந்த sengottaiyan பலாயிரம் கோடி கொள்ளையடித்து வைத்திருக்கிறார். இவருக்கு உதவியாளராக இருந்த பலரை பலாயிரம் கோடிகளை வைத்திருக்கிறார்கள். இந்த sengottaiyan இவ்வளவு பெரிய அதிகாரத்திற்கு, இவ்வளவு பெரிய உயரத்திற்கும் வருவதற்கு அதிமுக தான் பயன்பட்டது. இவர் அதிமுக பிரபலமான தலைவராக இருந்திருந்தால் தமிழ்நாட்டில் 234 தொகுதிகளிலிருந்து இவருடைய ஆதரவாளராக வைத்திருந்தால் 234 தொகுதியிலிருந்து இவரோடு இணைவதற்கு ஒரு கார், ஒரு மகிழுந்து வந்திருந்தால் 234 கார் அங்கு நின்று இருக்கும் vijay வீட்டுக்கு முன்னாடி. 2 கார் வந்திருந்தால், 10 பேர் வந்திருந்தால், 5 பேருக்கு ஒரு கார் ஒரு தொகுதிக்கு, 10 பேருக்கு 2 கார், 234 பெருக்கள் 2, 668 கார்கள் வந்திருக்கும். ஏன் வரல? இவருக்கு பின்னால் காக்கா குஞ்சு குருவி கூட வரல. எடப்பாடியால் கட்சியில் நீக்கப்பட்ட அந்த 25 பேர் மட்டும் பாலாற்றில் மூழ்கி குளித்து விட்டு துணியை துவைத்து தோளிலே போட்டு கொண்டு வந்து விட்டார்கள். இவர்களுக்கு அறை போடுவதற்கு கூட sengottaiyan தயாராக இல்லை. இவர் ஈசிஆர் பண்ணை வீட்டிலே பதுங்கி கொண்டார். விஜயை காலை 10 மணி சந்திப்பதற்கு இரவு 12 மணிக்கு தான் லொக்கேஷன் அனுப்புகிறார், பனையூருக்கு வந்து விடுங்கள் என்று. இந்த நபரை நம்பி vijay இறங்கி இருக்கிறார் என்றால் விஜய்க்கு அடிமைகள் தேவைப்படுகிறார்கள். இந்த அடிமை கூட்டத்தில் இன்னொரு அடிமையும் இணைந்திருக்கிறார், sengottaiyan அடிமை.
மதுரை மாநாட்டில் பேசுகிற பொழுது, vijay பேசுகிற பொழுது அத்தனை பேரும் அட்டென்ஷன் நின்று இருந்ததை நாம் பார்த்தோம். இதுதான் கட்சியா? இதுதான் தகுதியா? நேற்று நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு பத்திரிகை கேமராமேன் பவுன்சர்களால் மண்டை உடைக்கப்பட்டிருக்கிறது, ரத்தம் சிந்தி இருக்கிறது. இதுதான் ஒரு கட்சிக்கான தகுதியா? நிருபரை மண்டை உடைக்கக்கூடிய ஆலோசனையை அந்த பவுன்சருக்கு யார் கொடுத்தது? வருகிற பவுன்சர்களை பத்திரிகையாளர்களிடம் நீங்கள் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும், கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற அந்த பக்குவம் இல்லாத கட்சி தான் தற்கூரிகள் அணில் குஞ்சு கட்சி. இங்கே கள்ளலாற்றி aadhav arjuna பாண்டிச்சேரியிலிருந்து ஒரு 5000 வாக்கு வித்தியாசம், 5000 வாக்குகள் வாங்கி ஜெயிச்ச புஸ்ஸி ஆனந்த், எந்த அரசியல் அடிப்படை தெரியாத நபர், எந்த அரசியலையும் அரை மணி நேரம் பேப்பர் இல்லாமல் புள்ளி வரவு இல்லாமல் பேச தெரியாத புஸ்ஸி, எழுதி கொடுத்தால் பத்திரிகையாளர் இப்போ சம்பளத்துக்கு வேலை பார்க்குற சில பத்திரிகையாளர்கள் எழுதி கொடுத்தால் அதை படிக்கிற aadhav arjuna, மாற்ற முன்னேற்ற அன்புமணியை முதலமைச்சராக்க முடியாமல் கடைசி காலத்தில் விஜயோடு சேர்ந்து கொண்ட ஜான் ஆரோக்கியசாமி, இப்படியான கூட்டத்தோடு கூட்டமாக sengottaiyan இணைந்திருக்கிறார். செங்கோட்டையனால் அதிமுகவில் எந்த பிளவை ஏற்படுத்த முடியவில்லை, சிறு சலனத்தை கூட ஏற்படுத்த முடியவில்லை. கோபி தொகுதியில் இரண்டாம் கட்ட தலைவர் எங்காவது இருக்கிறார்களா என்று தேடினால் ஒரு ஆள் இல்லை. கோபி தொகுதியினுடைய சட்டமன்ற வேட்பாளராக பேச்சாளர் கோபி காளிதாஸ் 50 லட்சம் ரூபாய் கொடுத்து அவருடைய திருமணத்தை சிறப்பாக நடத்தி வைத்திருக்கிறார், வைக்கப் போகிறார் எடப்பாடி. கோபி காளிதாஸ் தான் செங்கோட்டையனுக்கு எதிராக கோபியிலே களமிறக்கப்பட போகிற வேட்பாளர். எடப்பாடியுடைய விசுவாசி, செங்கோட்டையனுடைய விசுவாசி. கோபியில இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒருவரை கூட உருவாக்கவில்லை இந்த sengottaiyan. இதுதான் செங்கோட்டையனுடைய நிலைமை. சேகர் பாபுவிடமிருந்து தப்பி விட்டார், மயிரிடையில் தப்பி விட்டார். இல்லை என்றால் சேகர் பாபு செங்கோட்டையனை தூக்கி கொண்டு போய் திமுகவில் இணைத்திருப்பார். சேகர் பாபுவிடம் தப்ப முடியாமல் தான் ஈசிஆர் பங்களாவில் பாதுகாக்க வைக்கப்பட்டார் sengottaiyan. Aadhav arjunaவால் பாதுகாக்கப்பட்டு vijay கட்சியில சேர்த்து கொள்ளப்பட்டிருக்கிறார். இல்லை என்றால் சேகர் பாபு மூலம் திமுகவில் இணைந்திருப்பார். இதுதான் செங்கோட்டையனோட வீரம் செறிந்த வீர வரலாறு. இந்த செங்கோட்டையனை ஜெயலலிதா பல முறை அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கியிருக்கிறார். பாலியல் குற்றச்சாட்டு, சட்டமன்ற உறுப்பினர் பெண் உறுப்பினரை உடைய கணவரே மண்ணெண்ணெய் கேனோடு சென்று கண்ணீர் விடுகிறார் கொடநாட்டில். இப்படியான பல புகார்கள். sengottaiyan குடும்பமே சென்று ஜெயலலிதாவிடம் கண்ணீர் விடுகிறது. மனைவி, மகன், மருமகள், குழந்தைகள், இப்படியான பல புகார் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர் தான் sengottaiyan. இந்த sengottaiyan ஒரு பெரிய தளபதி கிடையாது. செங்கோட்டையனோடு இத்தனை ஆண்டு காலம் இருந்த செங்கோட்டையனுடைய அரசியலில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் கூட இணைந்து விடவில்லை, சத்யபாமாவை தவிர. சத்யபாமா sengottaiyan மூலம் ராவணனுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டவர். ராவணன் மூலம் தான் சத்யபாமா நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கப்பட்டார். இதுதான் கடந்த கால அரசியல். ஆகையால் sengottaiyan தவெகவில் ஒன்றும் செய்துவிட முடியாது. ரூட்டு தலையாக இருக்கலாம். கல்லூரி மாணவர்கள் எப்படி அந்த பேருந்தை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வார்கள்? ரூட்டு தலை, அந்த ரூட்டு தலை செங்கோட்டையனாக இருக்கலாமே தவிர சித்தாந்த ரீதியாக, கொள்கை ரீதியாக 234 சட்டமன்ற தொகுதிகளினுடைய புள்ளி விவரங்களை டேட்டா இன்றி வைத்திருக்கக்கூடிய நபர் அல்ல sengottaiyan. அப்படி டேட்டா இன்றி வைத்திருக்கக்கூடிய நபராக 234 தொகுதிகளுடைய ஆதரவாளர்களோடு இருந்தால் விஜயினுடைய பண்ணை வீடு பரபரப்பாக மாறியிருக்கும். 1000த்துக்கு மேற்பட்ட வண்டி வாகனங்கள் கூடி குவிந்து தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த செய்தி ஊடகங்களும் 10 நாட்கள் அதான் செய்தியாக்கப்பட்டிருக்கும். வாய்ப்பே இல்லை. எடப்பாடியை மிரட்டுவதற்கு ops செங்கோட்டையனும் பல நாள் திட்டம் போட்டார்கள். 10 கோடி ரூபா பட்ஜெட், நீ தமிழ்நாட்டுடைய தெற்கிலிருந்து வா, நான் கொங்கு மண்டலத்திலிருந்து வருகிறேன், மதுரையில் கூடுவோம், 1 லட்சம் தொண்டர்களை கூட்டுவோம், எடப்பாடி வழிக்கு வந்து விடுவார் என்று சொன்ன பிறகு 2 கஞ்சர்களும், எடப்பாடி கிணத்தையே தராதவர், பணம் என்று கேட்டால் அவர்களை பார்க்கவே மாட்டார் கட்சிக்காரன sengottaiyan. 2 கஞ்சர்களும் கூட்டணி அமைத்தார்கள். கூட்டணி அமைத்து எந்த 50,000 தொண்டனையும் திரட்ட முடியவில்லை. சரி, 500 கார்களோடு தேவர் குரு பூஜைக்கு வந்துவிடு என்று சொல்லிவிட்டு கிளம்பினார் ops. 500 கார்களோடு வந்து விடுவார், நாம் 500 கார்களோடு வந்து விடுவோம் என்றால் 5 கார்களில் கூட வரவில்லை sengottaiyan. ஒரே காரில் வந்து இறங்கினார் ops. அவரும் ஒரே காரில்.
தென் மாவட்டத்து முக்குலத்தோர் சமூகம் என் பின்னாலே திரண்டு வரும், ஒரு காரில் வந்திருக்கு. கொங்கு மண்டலமே என் பின்னால் திரண்டு வரும், sengottaiyan ஒரு காரில் போயிருக்கார். ஆக செங்கோட்டையுடைய ஆதரவாளர்கள் 5 பேர் ஒரு காரில், ஓபிஎஸ் உடைய தென்மண்டல சமூகம் ஒரு காரில், ஆக 5 5 10 பேர் தான். இந்த 2 பேர் தான் அதிமுகவை உழுக்கப் போகிறார்கள், அதிமுகவை உருத்தெரியாமல் ஆக்கப் போகிறார்கள். 15 நாள் கெடு ops. அவர் அடுத்து விஜய்க்கு சால்வை போட்டுக்கொண்டு vijay பேசும்போது எழுந்து நிற்க வேண்டிய நபர்கள் ஒருவராக ops மாறிவிடுவார். இதுதான் செங்கோட்டையனை வழியை பின்பற்றி sengottaiyan எப்படி சென்றாரோ பனையூருக்கு பதுங்கி பதுங்கி சேகர் பாபுவிடம் தப்பித்து திமுகவிடம் மாட்டிக்கொள்ளாமல் போன இந்த நபர்கள் தான் vijay கட்சியை பலப்படுத்தி ஆட்சியில் அமர வைக்கப் போகிறார்கள், அதிமுகவை எதிர்க்கப் போகிறார்கள், திமுகவை உழுக்கப் போகிறார்கள் என்கிற செய்திகளெல்லாம் ரெக்கை கட்டி பறக்கிறதே தவிர 1% கூட இவர்கள் அதிமுகவையும் திமுகவையும் விஜயையும் எந்த விதமான மாற்றத்தையும் செய்துவிட முடியாது. காரணம், இவர்களுடைய இயல்பே அவ்வளவுதான், இவர்களுடைய குணமே இவ்வளவுதான். இவர்களால் அதிமுக ஆட்சி காலத்திலும் சரி, எதிர்கட்சி ஆட்சி காலத்திலும் சரி, கொள்கை ரீதியாக எந்த விதமான நெருக்கடிகளையும் ஆளுங்கட்சிக்கு இவர்கள் கொடுத்ததாக எந்த வரலாற்று பட்டியலும் இல்லை. அதிகார மையம் எதை சொல்லுகிறதோ அவர்களுக்கு அடிமையாக இருப்பதை தவிர எந்த வேலையும் இவர்கள் செய்துவிட்டதாக வரலாற்று பதிவுகளே இல்லை. அதைத்தான் இனிமேலும் செய்ய போகிறார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.